ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான செயற்கை புல்வெளி தளத்துடன் கூடிய ஹாக்கி மைதானம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க விரைவில் பணிகள் தொடங்கப்பட உள்ளன கோவை மாவட்டத்தினுடைய மக்களுடைய முன்பாக ஹாக்கி விளையாட்டு வீரர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக விளையாட்டுத் துறையை பல்வேறு வகைகளை மேம்படுத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழகம் அமையக்கூடிய வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை விளையாட்டுத் துறையில் செயல்படுத்தி வருகின்றார்கள் அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்ட கோவை மாவட்டத்தினுடைய ஹாக்கி வீரர்களுடைய கோரிக்கையினை ஏற்று ஒன்பது கோடி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த ஹாக்கி விளையாட்டு மைதானம் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கின்றன அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன விரைவில் இந்த பணி தொடங்க இருக்கின்றன அதேபோல இன்னும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் குறிப்பாக கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதையும் இன்று அந்த பணியினுடைய முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்ய இருக்கின்றோம் புதிய பணிகளும் தொடங்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன எனவே கோவையினுடைய வளர்ச்சி என்பது முதலமைச்சர்கள் நீங்களே பார்த்தீங்க கடந்த முறை கோவைக்கு வருகிறபோது கோவை மாநகராட்சியினுடைய பகுதிகளில் சாலை அமைப்பதற்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கான சாலை அமைக்கக்கூடிய பட்டியல் சாலைகளுடைய பட்டியல் இப்பொழுது தயார் செய்யப்பட்டு அரசைய ஒப்புதலை பெற்று அந்த பணிகளும் தொடங்க இருக்கிறது பாதாள சாக்கடை திட்ட பணிகள் எப்ப முடியும் சார் அந்த திட்டத்தினாலதான் சாலைகள் போடப்படாமல் இருக்குங்க ஒரு கருத்து ஏற்கனவே தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்ட பணிகள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று கோவை வருகை முதலமைச்சர் அவர்களே துறையினுடைய அதிகாரிகளை அழைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கி இருக்கின்றார்கள் போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன சாலையினுடைய பணிகளுக்கு ஒப்புதல் முன்பாகவே அந்த பணிகள் செயற்கை இந்த ஒன்பது கொடுத்துட்டாங்க இனி பணி தொடங்கி ஏப்ரல் மார்ச் மாதம் ஏப்ரல் மாசத்துக்குள்ள முடியும் வந்து விளையாட்டு வீரர்களும் சரி சரி பொதுமக்களும் இயற்கையாக வந்து போகக்கூடிய இடங்களில் தான் அவங்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை வைக்கிறாங்க எந்த ஒரு திட்டங்கள் தொடங்கப்பட்டாலும் புறநகர் பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது நாங்கள் சென்று வருவதற்கு சற்று வசதி குறைவாக இருக்கும் மாநகராட்சி பகுதி இருந்தாலே எங்களுக்கு அது போதுமானதாக ஏற்புடையதாக இருக்கும் என்று அவருடைய கோரிக்கையை ஏற்படுத்த வேணும் வருகை முதலமைச்சர் அவர்களே மிக தெளிவாக அதை சுட்டி காட்டி இருக்கின்றனர் விரைவில் அதற்கான பணிகள் தொடங்க இருக்கு சாலை பணிகள் சீரமைப்பு வந்து இனி வந்து வேகப்படுத்தல அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் தரப்பு சொல்லி குறிப்பா குனியமுத்தூர் போன்ற பகுதிகளில் வந்து சாலைகள் வந்து இல்லை முதலமைச்சர் அரசியலுக்காக சொல்லல போன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டு ஒரு ரோட்டினுடைய ஆயுள் காலம் எவ்வளவு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தானே ரோடு போட்டா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு போட முடியாது போன போட்டிருந்தா அஞ்சு வருஷத்துக்கு போட முடியாது இல்ல இப்ப போன ஆட்சியில இப்ப போடணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க அது முதலமைச்சர்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க வார்டு வரியா பணிகள் கணக்கெடுக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பாதாள சாக்கடை நடக்கிற இடங்கள்ல மட்டும் சாலை பணிகள் ஆரம்பிக்கப்படல பாதாள சாக்கடை முடிஞ்சவுடன் அந்த பணிகள் தொடங்கும் குறிப்பா அந்த வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அதே நிலையில தான் இருக்கு கோடி ரூபாய் நிதி வருது ஏற்கனவே மாணவ முதலமைச்சர்கள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்திருந்தார்கள் இன்னும் தேவை ஏற்பட்டாலும் மாணவ முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதற்கான நிதிகளையும் பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நிச்சயமாக அனைத்து சாலைகளும் புதுப்பிக்கப்படுகின்றன